வணக்கம். இன்றைய ஆன்மீக கதைகளை பார்ப்போம். ஒரு ஏழை பெண்மணி வந்து அவளுடைய வறுமையை போக்க வேண்டும் என்று அவளுடைய இஷ்ட தெய்வமான காளி தேவி கோவிலுக்கு செல்கிறாள். செல்லும் பொழுது அவள் வந்து அவள் கையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாங்கனி தான் இருக்கிறது. அந்த மாங்கனியை வந்து அந்த தாயாருக்கு படைக்க வேண்டும், தாயாருக்கு கொடுக்க வேண்டும் அந்த காளி தேவிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாங்கனியை எடுத்துக்கொண்டு அந்த காளி தேவி கோயிலுக்கு செல்கிறாள். அப்படி செல்லும் வழியில் வந்து நடந்து சென்று கொண்டிருக்கும் போது ஒரு பள்ளம் இருக்கிறது. அதை அவள் பார்க்கவில்லை. அந்த பள்ளத்தில் அவள் கை தவறி அந்த பழம் விழுந்து விடுகிறது அந்த பள்ளத்திற்குள். அப்பொழுது அவள் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அழுக ஆரம்பிக்கிறாள். என் கையில் இருந்த இந்த ஒரே ஒரு பழமும் வந்து இந்த பள்ளத்திற்குள்ள விழுந்து விட்டதே, நான் வந்து இதை வந்து காளி தேவிக்கு படைக்க வேண்டும் என்றல்லவா நான் எடுத்து வந்தேன். நான் இதற்கு மேல் போய் நான் என்னிடம் பணமும் இல்லையே, இது மாதிரி ஒரு பழம் வாங்கி அம்பாளுக்கு படைப்பதற்கு என்னிடம் வந்து தோட்டமும் இல்லையே, எனக்கு இது இனிமேல் வந்து எப்படி நான் அந்த தாயாருக்கு வந்து நான் ஒரு கனி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அழுது கொண்டே இருக்கிறாள். அப்பொழுது அவள் முன்னே வந்து ஒரு தெய்வம் தோன்றுகிறது. தெய்வம் தோன்றி ஏனம்மா அழுகிறாய் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணியை பார்த்து கேட்கிறது. உடனே இந்த பெண்மணி சொல்றா, இந்த பெண் சொல்கிறாள், நான் வந்து என்னுடைய இஷ்ட தெய்வமான காளி தேவிக்கு ஒரு பழத்தை படைக்கலாம் என்று நான் எடுத்துக்கொண்டு வந்தேன். ஆனால் வழியில் நான் நடக்கும் செல்லும் வழியில் ஒரு பள்ளம் இருப்பதை நான் கவனிக்காமல் அந்த பள்ளத்திற்குள் இந்த பழம் விழுந்து விட்டது அப்படின்னு சொல்லி அழுகிறா. இதனால உடனே அந்த தெய்வம் என்ன பண்றது, அந்த பெண் வந்து தோன்றினவங்க, சரிம்மா நீ அழுகாத, கவலைப்படாத, நான் உனக்கு ஒரு கனி தருகிறேன், இதை கொண்டு போய் உன்னுடைய காளி தேவிக்கு படை அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்துட்டு அவங்க ஒரு அற்புதமான தங்கத்தில் மின்னக்கூடிய ஒரு அற்புதமான மாங்கனியை வந்து அந்த பெண்மணியின் கையில் தருகிறாள். அதை பார்த்துவிட்டு, அம்மா இந்த கனி என்னுடைய கனி அல்ல, நான் வந்து கொண்டு வந்தது ஒரு சாதாரண மாம்பழம் தான், ஆனால் இந்த மாதிரி ஜொலிக்கெல்லாம் செய்யாது அப்படின்னு சொல்லி அந்த கனியை வாங்க மறுத்து விடுகிறாள். இல்லை இல்லை, இந்த கனி அல்ல, இதை நான் அம்பாளுக்கு நான் பூஜை செய்யவும் இயலாது அப்படின்னு சொல்றா. சரிம்மா கவலைப்படாதே, இரு மீண்டும் நான் பார்க்கிறேன் அது உள்ளே இருக்கிறதா என்று அந்த தெய்வம், பெண் தெய்வம் வந்து என்ன பண்றது, உள்ளே போய் பார்த்துட்டு மீண்டும் ஒரு கனியை எடுத்து வந்து தருகிறது. அது ஜொலி ஜொலின்னு ஜொலிக்கிறது, வெள்ளை நிறத்தில் ஜொலிக்கிறது, வெள்ளியால் ஆன பழம் அந்த பழம். அதையும் வந்து அந்த பெண்மணியிடம் தருகிறது. ஆனால் அந்த பெண்மணி அதையும் வாங்கி கொள்ள மனம் வரவில்லை. இல்லை அம்மா, இது வந்து இந்த கனியை வந்து என்னால் என் தாயாருக்கு படைக்க முடியாது, ஏன்னா நான் கொண்டு வந்தது மாங்கனி, அதை வந்து சாப்பிட முடியும், இதை சாப்பிடக்கூட முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்றாங்க. உடனே வந்து இந்த பெண் தெய்வம் என்ன பண்றது, சரி கடைசியாக நான் உனக்கு நான் மீண்டும் எடுத்து வந்து தருகிறேன் என்று கூறிவிட்டு மீண்டும் அந்த இவள் விட்ட கனியவே எடுத்து வந்து தருகிறது. உடனே அந்த பெண்மணியிடம் காட்டுகிறது, ஆமாம்மா, இந்த பழம் தான் நான் கொண்டு வந்த பழம், இப்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது, நான் வந்து இதை கொண்டு போய் என் அம்பாளுக்கு வந்து படைத்து விட்டு வருகிறேன் என்று கிளம்பி அந்த பெண்மணி என்ன பண்ணுகிறாள், வேக வேகமாக ஓடி அந்த காளி தேவியோட கோவிலில் சென்று இந்த பழத்தை வந்து நெய்வேத்தியமாக அந்த தெய்வத்திற்கு படைத்து விட்டு மனம் முழுக்க திருப்தியாக வழிபட்டு செல்ல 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 இருக்கிறாள். அந்த நேரத்தில் வந்து அந்த தெய்வமானது, காளி தெய்வமானது அவள் முன்னே தோன்றி, நான் தான் உன்னை வந்து அந்த இடத்தில் பள்ளம் தோன்ற வைத்து அந்த பழத்தை உள்ளே விழ வைத்தேன், ஏனென்றால் உன்னோட பக்தியை நான் அறிந்து கொள்வதற்காகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் தெய்வம் சொல்கிறது. சொல்லிட்டு அந்த தங்கத்தால் ஆன பழத்தையும் வெள்ளியால் ஆன பழத்தையுமே இந்த பெண்மணியிடம் தருகிறது. இந்த பழமும் உனக்கானது தான் அப்படின்னு சொல்லும்போது, இல்லையம்மா, இந்த பழம் எனக்கானது அல்ல, என் உழைப்பில் இது, இந்த பழத்தில் எந்த இதுவும் என்னுடைய உழைப்பு கிடையாது, அதனால் நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு அவ சொல்றா. இந்த நேர்மைக்காக தான் நான் உனக்கு உன்னோட பக்திக்காகவும் நீ என் மீது கொண்டுள்ள பக்திக்காகவும் நேர்மைக்காகவும் தான் நான் இந்த பழத்தை உனக்கு தரலாம் என்று இருக்கிறேன், இதை எடுத்து செல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெய்வம் காளி தேவியானது அந்த பெண்மணியின் கையில் இந்த மூன்று கனிகளையும் கொடுத்து அனுப்புகிறது. அந்த நேரத்தோடு அவளுக்கு இருந்த வறுமைகள் எல்லாமே தீர்ந்து விடுகிறது. இந்த கதையின் வாயிலாக நாம் என்ன அறிய முடிகிறது என்றால், உண்மையான பக்தியும் பக்தியோடு சேர்ந்த நேர்மையும், நாம் எந்த விஷயத்தை செய்யும் பொழுதும் அதில் நேர்மையும் உண்மையும் உழைப்பும் இருந்தால் தெய்வமே வந்து நேரில் வரும் என்பதற்கு இக்கதை வந்து நமக்கு ஒரு சிறந்த காரணமாக கருத்துள்ளதாக இருக்கிறது. மீண்டும் நாளை புதியதொரு ஆன்மீக கதையோடு சந்திப்போம். நன்றி.